ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா நாளை நாள் ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னா மார்ச் 18ஆம் தேதி நாளை நாளுடைய கிழமை பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிழமையானது வருதுங்க. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லும்போது அதுவும் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையை பார்த்தீங்கன்னா முருகருக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை என்பது முருகனுக்கு உரிய நாளாக, முருக வழிபாட்டிற்கு உரிய நாளாக கண்டிப்பாக அமைகிறது. அப்படிப்பட்ட இந்த நாளில் 12 ராசி நேயர்களுக்கும் என்ன பலன் காத்திருக்கு, இதனால என்ன மாதிரியான விபரீதங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். எந்த மாதிரி விஷயங்களில் 12 ராசி நேயர்களும் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறத நாளை நாள் ராசி பலன்ல இந்த வீடியோ மூலம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தினசரி நம்ம சேனல்ல நாளை நாள் ராசி பலன்ல 12 ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில 12 ராசி நேயர்களும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. உங்களுடைய ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்க போகுது, இதனால என்ன மாதிரியான மாற்றங்களை நீங்க சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். முதலாவதாக மேசராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது பணிகளில் இருந்து வந்த பொறுப்புகள் குறைந்து புதுவிதமான பொலிவுடன் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கலாம். பிறமொழி மக்கள் பற்றிய சில புரிதல் உங்களுக்கு உண்டாகலாம். துணைவர் வழியில் பார்க்கும் பொழுது அனுசரித்து நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். புதிய நபர்களின் அறிமுகம் நாளை நாள் உங்களுக்கு உருவாகும். சுப காரியங்களை முன்னின்று நடத்துவதற்கான வாய்ப்புகள் உருவாகலாம். தற்பெருமை எண்ணங்களை குறைத்து செயல்படுவது நாளை நாள் உங்களுக்கு நன்மையை கொடுக்கலாம். நாளை நாள் மேசராசினியர்களுக்கு செலவு நிறைந்த நாளாக இருக்கலாம். மேசராசியில அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பொறுப்புகள் குறையலாம். பரணியில் பிறந்த நேயர்கள் நாளை நாள் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. கிருத்திகையில் பிறந்த நேயர்களுக்கு வாய்ப்புகள் அமையலாம். அடுத்ததாக ரிஷபராசி நேயர்களுக்கு நாளை நாள் கடினமான செயல்களையும் சாதாரணமாக செய்து முடிக்கக்கூடிய சூழல் உருவாகலாம். சேமிப்பு செயல்களில் சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. உத்தியோகம் நிமித்தமான பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களின் மூலம் மாற்றமான சூழல் உண்டாகலாம். எழுத்து பணிகளில் புதுமையான சூழல் உங்களுக்கு அமையலாம். சிறு மற்றும் குறுந்தொழில் சாதகமான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். நாளை நாள் உங்களுக்கு ஆதரவு நிறைந்த நாளாக இருக்கலாம். ரிஷப ராசியில கிருத்திகையில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் சிந்தித்து செயல்படுவது நல்லதுங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் மாற்றமான நாளாக இருக்கலாம். மிருக சிறுசத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா சாதகமான ஒரு நாளாக அமையலாம். அடுத்ததாக மிதுன ராசி நேயர்களுக்கு நாளை நாள் புத்திரர்கள் ஆதரவாக உங்களுக்கு செயல்படலாம். ஆடம்பரமான செலவுகளை குறைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உங்களுக்கு ஏற்படலாம். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி முன்னேற்றுவதற்கான சிந்தனைகள் நாளை நாள் உங்களுக்கு பிறக்கலாம். சக ஊழியர்களை பற்றிய புரிதல் உங்களுக்கு ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் அவசியம். மனதில் இருந்து வந்த கவலைகள் குறையலாம். நாளை நாள் உங்களுக்கு ஈகை நிறைந்த நாளாக இருக்கலாம். அதே போல மிதுன ராசியில மிருக சிறுசத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் ஆதரவான ஒரு நாளாக மாறலாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு சிந்தனைகள் அதிகரிக்கும். புனர்பூசத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் கவலைகள் குறையலாம். அடுத்ததாக கடகராசி நேயர்களுக்கு நாளை நாள் ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் மனதளவில் அதிகரிக்கும்.
கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையலாம். சமயோசிதமான செயல்பாடுகள் மூலம் பலரின் பாராட்டுகளை பெறக்கூடிய வாய்ப்பு உருவாகலாம். தனிப்பட்ட திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய சூழல் ஏற்படும். விளையாட்டு சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டு மனம் மகிழலாம். எடுத்து செல்லும் உடைமைகளில் கடகராசினியர்களுக்கு கவனம் அவசியம். நாளை நாள் கடகராசினியர்களுக்கு பெருமை நிறைந்த நாளாக இருக்கலாம். கடகராசில புனர்பூஷத்தில் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு பிரச்சனைகள் குறையலாம். பூஷத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் திறமைகள் வெளிப்படும். ஆயில்யத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் கவனம் கண்டிப்பா உங்களுக்கு அவசியம். அடுத்ததாக பாத்தீங்கன்னா சிம்ம ராசி நேயர்களுக்கு நாளை நாள் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் படிப்படியாக குறையலாம். உடன் பிறந்தவர்களின் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நாளை நாள் உங்களுக்கு குறையலாம். கடன் தொடர்பான சிக்கல்கள் குறையலாம். செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வுகள் பார்த்தீங்கன்னா படிப்படியாக குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் உங்களுக்கு அதிகரிக்கும். ஆராய்ச்சி பணிகளில் பார்த்தீங்கன்னா சாதகமான முடிவுகள் உங்களுக்கு கிடைக்கலாம். நாளை நாள் சிம்ம ராசி நேயர்களுக்கு பரிசு நிறைந்த நாளாக அமையலாம். சிம்ம ராசியில மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் குறையலாம். பூரத்தில் பிறந்த நேயர்களுக்கு சிக்கல் குறையலாம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் சாதகமான ஒரு நாளாக இருக்கலாம். அடுத்ததாக கன்னி ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். சுப காரிய செயல்களில் அலைச்சல் உண்டாகலாம். பேச்சுகளில் பொறுமை உங்களுக்கு அவசியம். உணவு துறைகளில் புதுமையான வாய்ப்புகள் கிடைக்கலாம். கடன் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கலாம். கால்நடை சார்ந்த செயல்களில் ஆதாயம் உங்களுக்கு ஏற்படும். வாகனத்தில் சிறு சிறு மாற்றங்களை செய்யக்கூடிய சூழல் உருவாகலாம். நாளை நாள் கன்னி ராசி நேயர்களுக்கு உயர்வு நிறைந்த நாளாக இருக்கலாம். கன்னி ராசியில உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு அலைச்சல் உண்டாகலாம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் மாற்றங்கள் பிறக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் புதிய நபர்களின் அறிமுகங்கள் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் கண்டிப்பா ஏற்படுத்தும். எண்ணிய சில பணிகள் அலைச்சலுக்கு பின் நிறைவேறும். நீண்ட நாட்களாக மனதை உறுத்திய சில விஷயங்களுக்கு தெளிவான முடிவுகள் உங்களுக்கு கிடைக்கலாம். சாதுரியமான பேச்சுகள் மூலம் சில காரியங்களை செய்து முடிப்பீர்கள். நாளை நாள் உங்களுக்கு ஆர்வம் நிறைந்த நாளாக இருக்கலாம். அதே போல துலாம் ராசியில சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் உற்சாகமான ஒரு நாளாக இருக்கலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் தெளிவுகள் கிடைக்கலாம். விசாகத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது காரிய சித்தம் உங்களுக்கு உண்டாகலாம். ஸோ துலாம் ராசி நேயர்களுக்கு நாளைக்கு இப்படிதாங்க இருக்க போகுது. அடுத்ததாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பழக்க வழக்கங்களில் மாற்றங்கள் பிறக்கலாம். வியாபார மாற்றம் தொடர்பான சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். கல்வி பணிகளில் மாற்றமான சூழல் உங்களுக்கு உண்டாகலாம். கலைத்துறைகளில் புதுமையான சூழல் உங்களுக்கு ஏற்படும். வழக்கு செயல்களில் சிந்தித்து செயல்படுவது நாளை நாள் உங்களுக்கு நல்லதுங்க.
சஞ்சலமான சிந்தனைகள் மூலம் குழப்பங்களும் மன அமைதியின்மையும் உங்களுக்கு உண்டாகலாம். நாளை நாள் உங்களுக்கு கவனம் வேண்டிய ஒரு நாளாக இருக்கலாம். விருச்சிக ராசியில விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் புதிய மாற்றங்கள் பிறக்கலாம். அனுஷத்தில் பிறந்த நேயர்களுக்கு சிந்தித்து செயல்படுவது நல்லது. கேட்டையில் பிறந்த நேயர்களுக்கு அமைதியான ஒரு நாளாக இருக்கலாம். அடுத்ததாக தனுசு ராசி நேயர்களுக்கு நாளை நாள் மனதில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி பெறுவீர்கள். குத்தகை தொடர்பான செயல்பாடுகளில் ஆதாயம் உண்டாகலாம். சுப காரியம் தொடர்பான எண்ணங்கள் ஈடேறும். கல்வி தொடர்பான சிந்தனைகள் மேம்படலாம். வியாபார பணிகளில் எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். மறைமுகமான திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய சூழல் ஏற்படும். நாளை நாள் உங்களுக்கு அமைதி நிறைந்த நாளாக இருக்கலாம். தனுசு ராசியில மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் புத்துணர்ச்சியான ஒரு நாளாக மாறலாம். அதே போல பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். உத்திராடத்தில் பிறந்த நேயர்களுக்கு திறமைகள் நாளை நாள் கண்டிப்பா வெளிப்படும். அடுத்ததாக மகரம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது முன்கோபம் இன்றி எதிலும் பொறுமையுடன் செயல்படுவது உங்களுக்கு நல்லதாக மாறலாம். வியாபாரத்தில் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கலாம். வரவுக்கேற்ற செலவுகள் நாளை நாள் உங்களுக்கு ஏற்படும். எழுத்து துறைகளில் சில சாதகமற்ற சூழல் உண்டாகலாம். வாழ்க்கை துணையுடனான சிறு தூர பயணங்கள் செல்லக்கூடிய சூழல் ஏற்படலாம். சமூகம் தொடர்பான பணிகளில் ஈடுபாடுகள் உண்டாகலாம். நாளை நாள் வரவு நிறைந்த நாளாக உங்களுக்கு மாறலாம். மகர ராசியில உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பொறுமையுடன் செயல்படக்கூடிய நாளாக இருக்கலாம். திருவோணத்தில் பிறந்த நேயர்களுக்கு செலவுகள் ஏற்படும். அவிட்டத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் ஈடுபாடுகள் உண்டாகலாம். அடுத்ததாக கும்பம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் நிர்வாக திறமை வெளிப்படும். நண்பர்களிடத்தில் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. வியாபார பணிகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கலாம். மனதை உறுத்திய சில கவலைகள் நாளை நாள் உங்களுக்கு குறையலாம். வெளியூர் சார்ந்த பயணம் ஈடேறும். முயற்சிக்கு உண்டான வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு உருவாகலாம். நாளை நாள் கும்ப ராசி நேயர்களுக்கு நிறைவு நிறைந்த நாளாக இருக்கலாம். கும்ப ராசியில அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் வாதங்களை தவிர்ப்பது நல்லது. சதயத்தில் பிறந்த நேயர்களுக்கு கவலைகள் குறையலாம். புரட்டாதியில் பிறந்த நேயர்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக நாளை நாள் மாறலாம். அடுத்ததாக மீனம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் வியாபாரம் சார்ந்த முயற்சிகளில் சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. எதிர்பாராத சில செலவுகள் மூலம் சேமிப்புகள் குறையலாம். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளக்கூடிய சூழல் ஏற்படும். உங்களுடைய குண நலன்களில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். மருந்து சார்ந்த விஷயங்களில் ஆலோசனை கண்டிப்பா உங்களுக்கு அவசியம். உலக நடைமுறைகள் மூலம் மனதளவில் சில மாற்றங்கள் பிறக்கலாம். நாளை நாள் மீன ராசி நேயர்களுக்கு அனுபவம் மேம்படக்கூடிய நாளாக மாறலாம். மீன ராசியில புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்கள் நாளை நாள் சிந்தித்து செயல்படுவது நல்லதுங்க. உத்திராடாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு புரிதல் உண்டாகலாம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு மாற்றங்கள் பிறக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல தினசரி ராசி பலனில் நாளை நாள் 12 ராசி நேயர்களுக்கும் என்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க.
12 ராசி நேயர்களுக்கும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயன் அடையணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடிய 12 ராசி நேயர்களும் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ 12 ராசி நேயர்களும் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.